வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா TNUSRB police constable result குறித்து ஒரு அப்டேட் இப்போ கிடச்சிருக்கு. அது என்ன அப்டேட், ரிசல்ட் எப்போ வெளியாக போகுது அப்படின்னு சொல்லி ஃபுல் இன்ஃபர்மேஷனும் ஒன் பை ஒன்னாக டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே கிடைக்கும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நேற்று 18 மார்ச் 2024 அன்னைக்கு கோர்ட்டில் ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. அதுக்கான ஹியரிங் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்துருந்துச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட் அந்த கேஸை தள்ளுபடி பண்ணிவிட்டு இந்த ஒரு நபர் இரு நபருக்காக இந்த ப்ராசஸ் திருப்பி முதல்ல இருந்து பண்ண முடியாது, இது எல்லாமே அந்த அரசு விதிகளுக்கு உட்பட்டு தான் நடைபெற்றிருக்கு. அதனால் இது மறுமுறை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு ப்ராசஸும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி அந்த கேஸை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. இதை வச்சு பார்க்கும்போது மேபி இன்னும் 1 or 2 days result update ஆகிறதுக்கு அதிக விதமான சான்சஸ் இருக்குது. மேபி TNUSRB போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ப்ராசஸும் முடிச்சிட்டாங்க. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் எல்லாமே ஆன்லைனில் அப்டேட் பண்ணி பப்ளிஷ் பண்ணிட வேண்டியதான். 1 or 2 டேஸ்க்குள்ளே கண்டிப்பாக அஃபிஷியல் வெப்சைட்டை ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணிடுவாங்க. ஒன்ஸ் அஃபிஷியல் வெப்சைட்டை நீங்கள் டெய்லியும் போய் வாட்ச் பண்ணுங்கள், ரிசல்ட் எப்போனாலும் வெளியாகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த கட் ஆஃப் எடுத்துக்கிட்டிங்கன்னா மேபி நீங்கள் ஒரு 84 85 மார்க் ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் செலக்ட் ஆகிறதுக்கு அதிகமான சான்ஸ் இருக்குது. அது போக நீங்கள் மற்ற கம்யூனிட்டியில் இருக்கீங்க அப்படின்னா ஒரு 1 or 2 mark வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் பண்ணிக்கலாம். ஒரு 83 84 மார்க் கிட்ட வர்றதுக்கு அது கொஞ்சம் சான்ஸ் இருக்குது. மேபி வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வெளியிட்டதுக்கப்புறம் என்ன கட் ஆஃப் மார்க் வந்திருக்கு என்னச்சுன்னு நம்ம டீட்டெயிலாக செக் பண்ணி பார்க்கலாம். இந்த தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். Thank you and bye bye friends.